கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் வரலாறு கொண்டதுதான் இந்த Manjolai. சிங்கப்பட்டி ஜமீனிடமிருந்து தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டு காலத்திற்கு பாம்பே பர்மா ட்ரேட் கார்பரேஷன் குத்தகைக்கு இந்த நிலத்தை வாங்குறாங்க. பின்பு பல பகுதியிலிருந்து பல தர மக்களை கொத்தடிமைகளாக கொண்டு வந்து காடாக இருந்த பகுதியை தேயிலை தோட்டமா மாற்றிருக்கின்றனர். கடந்த நூறு ஆண்டுகளாக கிட்டத்தட்ட நாலு தலைமுறைகளாக கொத்தடிமைகளாகவே வாழ்ந்து வந்துள்ளனர் இந்த Manjolai மக்கள். இத்தகைய சூழலில் தான் தனது தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகால குத்தகையை முடித்துக் கொள்ள உள்ள இந்த பிபிடிசி நிறுவனம் அங்குள்ள கூலி தொழிலாளர்களை கட்டாயமாக ஓய்வு பெற சொல்லி Manjolai விட்டு வெளியேற்றும் வேலையை செய்து கொண்டிருக்கிறது. இந்த வெளியேற்றம் குறித்து கடந்த இருபது ஆண்டு காலமாக Manjolai பற்றி ஆய்வு செய்து வரும் பத்திரிகையாளர் ஜெயராணி அவர்களிடம் இந்த மக்களை பற்றி கேட்டபோது அவர்கள் என்ன சொல்கிறார் என்பதை கேட்போம்.
கிட்டத்தட்ட நான்கு தலைமுறைகளாக வந்து Manjolai அங்கேயே தேயிலை தோட்ட தொழில் மட்டும்தான் அவங்க பழகியிருக்காங்க. ஸோ அவங்கள திடீர்னு கீழே அனுப்பிச்சா ஒன்று அவங்கவுங்களுக்கு சொந்த ஊருன்னு இருக்கும். பட் அங்கே வந்து ஏதாவது திருவிழாவுக்கு அந்த மாதிரி போகிறது தான். திடீர்னு போய் அவங்க அங்கே வீடு பார்க்கணும், அந்த இடத்துல செட்டில் ஆகணும், அப்புறம் அங்கே வேலை வேலை தேடணும். அவங்களுக்கு தெரிஞ்ச வேலைங்கிறது வந்து இந்த முழுக்க முழுக்க அவங்க அந்த தேயிலை தொழில் பறிக்க, அந்த இலை பறிப்பு வேலை மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். ஸோ கீழே போய் நீங்கள் வந்து ஒரு கூலி தொழில் செய்யணும்னா கூட, ஒரு நாற்று நடுறது, அந்த மாதிரி விவசாய தொழில் பண்ணணும்னா கூட அவங்களுக்கு அது பழக்கம் இல்லாத ஒரு வேலை. கண்டிப்பாக ரொம்ப ஒரு நிராதரவான நிலை தான் அவங்களுக்கு. வீடும் இல்லை, வேலை வாய்ப்பும் இல்லாத ஒரு சூழல் தான் அங்கே இருக்குது இப்போது.
இதில் வந்து இதில் புலி புலிகள் ப காப்பகம் என்பது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு அது நிலுவையில் இருக்கிறது. எப்படி வனத்துக்கு வனத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற பிரதானமான கடமை இருந்தாலும் கூட அதில் பணிபுரியக்கூடிய அதை பாதுகாக்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, மனித குலம் இருக்குது, அதை பாதுகாக்க வேண்டியது அவங்களுக்கு மாற்று வழி என்பது கொடுக்கணும் என்பது ஒரு ஒன்று.
ஏன் இந்த மக்கள் போராட்டம் நடத்துறாங்க? கம்பெனியோட குத்தகை காலம் முடியும் பட்சத்தில் அந்த நிறுவனத்தில் பணிபுரிந்தவர்கள் வேற வேலைக்கு தேடி போகிறதான சரியாக இருக்கும் என்ற இந்த கேள்வியை முன்வைத்தோம். இதற்கு ஜெயராணி அவர்கள் வரலாற்றுடன் விளக்கம் தராங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் தான் இந்த நிலம் குத்தகைக்கு வருது இல்லையா? அந்த காலகட்டத்தில் எல்லா கிராமப்புறங்களில் இருந்தும் மக்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. குறிப்பாக ச தலித் மக்களை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. என்ன சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னா, அங்கே வந்து வே மேலே வந்து உங்களுக்கு சாதி ஒடுக்குமுறையெல்லாம் இருக்காது, வந்து நீங்கள் உங்களுக்கு சம்பளம் கொடுத்துருவாங்க, ஸோ நீங்கள் வந்து அங்கே ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. பட் ஆனால் நீங்கள் அது வந்து ஒரு காடு, அது அந்த காடை வந்து இவங்க எந்த மெஷின்ஸும் இல்லாத அந்த காலகட்டத்தில் இவங்க கைகளால் வந்து உடல் உழைப்பு செலுத்தி அந்த காடை வந்து செப்பனிட்டிருக்காங்க. ஸோ அந்த டைமில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த கொய்னா மரம், காஃபி, இப்போ தேயிலை உடனே தேயிலை ப பயிரிடலை, கொஞ்ச நாள் வந்து அவங்க சில ஆண்டுகள் வந்து கொய்னா, காஃபி இந்த மாதிரியான பயிர்கள் தான் அங்கே பயிரிட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து அவங்க மீண்டும் வந்து அந்த அது வரைக்கும் பயிரிட்டு வளர்த்த மரங்களை எல்லாம் வந்து அழிச்சிட்டு மீண்டும் வந்து அவங்க தேயிலை பயிரிடுறாங்க. ஸோ திருப்பி திருப்பி அவங்க வந்து கடுமையான முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு கடுமையான உடல் உழைப்பை வந்து செலுத்தி இந்த இன்னைக்கு இந்த போய் பார்த்தீங்கன்னா Manjolai ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அழகான தேயிலை தோட்டம் அது. அந்த அந்த நிலைமைக்கு அதை உருவாக்குனது வந்து அந்த மக்கள் தான். ஸோ இந்த மக்களை வந்து இவ்வளவு காலமும் வந்து அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்கிற ஒரு இடத்துல இருந்து எந்த ஒரு அவங்களோட வரலாறை பற்றி கன்சிடரே பண்ணாமல், அவங்க என்ன இந்த இடத்துக்கு என்ன செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு கன்சிடரே பண்ணாமல் அவங்கள வந்து ஏதோ திடீர்னு ஒரு கம்பெனியை மூடுறான் வெளியே போகிறாங்க அப்படின்றது கிடையாது. ஏன்னா அது நம்ம கண்டிப்பாக ஒரு சமூக நீதிங்கிறது இன்றைக்கி இருக்க நிலைமையை மட்டும் வச்சு கொடுக்கறது கிடையாது. ரிசர்வேஷன் எதுக்கு கொடுக்குறாங்கன்னா பாஸ்ட் எப்படி இருந்தது இந்த மக்களுக்கு, அவங்களுக்கு பாஸ்ட்டில் எந்த நன்மையுமே கிடைக்கல, அதை வச்சு தான் ரிசர்வேஷன், அதுதான் சமூக நீதிங்கிறது. ஸோ இன்றைக்கி இருக்க அவங்களோட நிலைமையை மட்டுமே பார்க்காம அவங்க வந்து ஒரு நூறு ஆண்டுகளாக அவங்க பா பாட்டி தாத்தா எல்லாரும் என்ன இந்த மண்ணுக்கு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு சரியான நீதியை கொடுக்கலன்னா மிகப்பெரிய நாம் வாழ்கிற காலத்தில் நடக்கிற மிகப்பெரிய அநீதியாக இது இருக்கும். ரெண்டாவது, இந்த மக்களுக்கு கவர்மெண்ட் வந்து இவங்கள ஒரு இது ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட் இல்லை, ஒரு சமூக நீதி அரசு வந்து இந்த மக்கள் ஒரு நான்கு தலைமுறையாக குலத்தொழில் முறையில் இருந்திருக்காங்க. குலத்தொழில் முறை நம்ம இங்கே வந்து எப்போ ஒழிச்சோம்? நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து எஸ்டேட் என்ன பண்ணியிருக்கு, ராஜாஜி குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்தப்போ இருந்து இங்கே இருக்க குழந்தைகளை வந்து பள்ளி தொடக்க பள்ளிக்கூடத்துக்கு போனாலுமே கூட, தொடக்க கல்வியில் இருந்தாலுமே கூட வீட்டுக்கு வந்து அவங்க தேயிலை பறிக்க கற்றுக்கணும். ஸோ அரை ரேட்டுக்கு வந்து அவங்க தேயிலை பறிக்க இந்த குழந்தைகள் பழக்கப்பட்டிருக்காங்க. இந்த தலைமுறை பசங்க தான் கொஞ்சம் பேர் வெளியே போயிருக்காங்க. ஸோ அப்படின்னா அங்கே வந்து குலக்கல்வி முறை வந்து இத்தனை ஜென்ரேஷனாக வந்து அங்கே உயிர்ப்போடு இருந்திருக்கு, தீவிரமாக இருந்திருக்குங்கிறதான் இது காட்டுது.
ஒரு விஷயம் தெளிவா புரியுது. பல தலைமுறைகளாக காடாக இருந்த பகுதியை தேயிலை தோட்டமாக மாற்றியதே இந்த மக்கள் தான். ஆனால் இந்த மக்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டிருப்பது, குலத்தொழில் முறை, இதையெல்லாம் இந்த மக்களின் சமூக முன்னேற்றத்திற்கு ஒரு பெரும் தடையாக இருந்துள்ளது. ஆகவே இந்த தொழிலாளர் கேட்கும் கோரிக்கைகளை இந்த அரசும் நிறுவனமும் நிறைவேற்ற வேண்டும் என்பதே சரியான நீதியாக இந்த மக்களுக்கு இருக்கும்.
டான்டி என்பது துவக்கப்பட்டதே வந்து இலங்கையிலேருந்து தமிழகம் திரும்பிய தொழிலாளர்களுக்கு, தோட்டத் தொழிலாளர்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது தான் பிரதானமான நோக்கம். அதில் ஒரு நல்ல நோக்கம் என்பது நாம் அதை பார்த்தோம். அப்படித்தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் அது உருவாக்கப்பட்டு குன்னூரில், கூடலூரில், அதே போன்று நம்ம வால்பாறையில் அது உருவாக்கப்பட்டு அங்கே வந்து இலங்கையிலேருந்து வந்த தொழிலாளர்கள் அங்கே தங்க வைத்து அதற்கான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தினார்கள். ஒரு நல்ல விஷயம். இப்பொழுது இந்த தொழில் சரிவு, தொழில் நெருக்கடி, அதே போன்று இந்த கிளைமேட் சேஞ்ச் ஒட்டி வரக்கூடிய ஃபாரஸ்ட் கன்வர்சேஷன் பில், அதை ஒட்டி வரக்கூடிய அந்த நெருக்க அந்த நெருக்கடியின் காரணமாக அவர்கள் அதை சரியாக பராமரிப்பதை பராமரிக்க முடியாமல் அவர்களால் அவர்கள் திணறுகிறார்கள். அரசு நினைத்தால் அதற்கு அதற்கான முய முயற்சிகள் எடுக்கலாம். ஆனால் இந்த அரசு என்பது பொது அந்த பொதுத்துறையை பாதுகாக்கக்கூடிய அரசாக இல்லாமல் மாஞ்சோலையில் இருக்கக்கூடிய தோட்டங்களை டான்டி எடுத்து நடத்தக்கூடிய அனைத்து சாத்தியக்கூறுகளும் உண்டு.
அரசு எடுத்து நடத்துவதில் சிக்கல் உள்ளதால் டான்டி மீது நம்பிக்கை இழந்த மக்கள் Manjolai விட்டு வெளியேற மனதை இறுக்கமாக்கிக் கொண்டு தயாராகி வருகின்றனர். அப்படி மக்கள் வெளியேறும் பட்சத்தில் அவர்களுக்கான உரிய இழப்பீடு என்பது கேள்விக்குறியாக இருக்கு.
பாம்பே பர்மா ட்ரேடிங் கம்பெனி என்பது குறைந்தபட்ச ஊதியம், அரசு அறிவித்திருக்கக்கூடிய குறைந்தபட்ச ஊதியம் முழுமையாக தருவதற்கான ஏற்பாடுகள் இல்லை. ஏன்னா நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கும் பொழுதே தோட்டங்கள் முழுமையாக செயல்படுத்தி செயல்பட்டு கொண்டிருக்கும்போது அது அப்படிப்பட்ட நிகழ்வுகள் இல்லை. பாதுகாப்பதற்காக அவர்களுக்கு ஏதாவது இழப்பீடு தர வேண்டும் என்று சட்டம் சொல்கிறது. க்ளோஷர் வருகிற போது அதற்கு அவருக்கு உரிய சட்டப்படியான உரிமைகள் மட்டுமல்லாமல் காலங்காலமாக உழைத்தவர்கள் அவர்கள், பரம்பரை பரம்பரையாக குடும்பம் குடும்பமாக உழைத்தவர்கள். அதற்கான க இப்போ ஒரு முப்பது நாற்பது வயசில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அடுத்து இருபது ஆண்டுகளுக்கு அவனுக்கு என்ன வேலை? சிஐடி பொறுத்த மட்டும் அது ஏற்கக்கூடியதில்லை. இது இதுதான் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக சிஐடி எடுத்த பிரதானமான கோரிக்கை, கூலி உயர்வு வேண்டும் என்று. அப்போ அப்பவே பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக குறைந்தபட்ச ஊதியமே கொடுக்காத இருந்த காலம் என்பது அங்கே இருந்தது. அதை வந்து நாம் கேட்டதுனால தான் அன்றைக்கு இருந்த தமிழக அரசு என்பது தொழிலாளர்களை சுட்டு பொசுக்கியது.
இந்த விஆர்எஸ் இதில் இருக்க செட்டில்மெண்ட் வந்து எவ்வளவு அநியாயமானதுங்கிறத அவங்க உணர்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு தொழிலாளர் அமைப்பு இருந்து அவங்களுக்கு வாங்கி இந்த உரிமைகளை பற்றி நெகோஷியேட் பண்ணியிருந்திருக்கணும். இந்த இந்த கம்பெனி பிரிட்டானியா பிபிடிசிங்கிறது பிரிட்டானியாலாம் இருக்கிற கம்பெனி தான். பிரிட்டானியா எல்லா இந்த மாதிரியான பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் உள்ளே இருக்கிற ஒரு ஒரு கார்ப்பரேஷன் தான் அது. ஸோ அந்த கம்பெனி வந்து இவ்வளவு அநியாயமான ஒரு செட்டில்மெண்ட் கொடுத்துட்டு போயிருக்கிறத பற்றி இப்போ வரைக்குமே யாருமே பேசலை. இப்போ கேட்கப்படுற கோரிக்கைகள் கூட அரசு வந்து நஷ்ட இந்த மக்களுக்கு வந்து நியாயமான ஒரு இழப்பீட்டை வழங்கணும் அப்படின்னு தான் கேட்குறாங்களே தவிர, இந்த நிறுவனம் வந்து வெறும் ரெண்டு லட்சம் ஒரு சர்வீஸை பொறுத்து ரெண்டு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் தான் செட்டில்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த இது வந்து ஒரு அநியாயமான செட்டில்மெண்ட். இதை வந்து நாம் இந்த நிறுவனத்தை இதுக்கு அக்கௌண்டபிள் ஆக்கி இந்த மக்களுக்கு வந்து இந்த நிறுவனத்திடமிருந்து ஒரு நியாயமான ஒரு இழப்பீட்டை அரசு பேச்சுவார்த்தை பண்ணி வாங்கி தரணும்.
இருபத்தைந்து வருடத்திற்கு முன்பு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கூலி உயர்வு கேட்டு போராட்டம் நடத்திய பதினேழு பேரை அடித்தும் துப்பாக்கியால் சுட்டும் கொல்லப்பட்டனர். அன்றைய திமுக அரசு தான் இந்த வரலாற்று குற்றத்தில் முக்கிய குற்றவாளிகள். ஆனால் நீதிபதி மோகன் கமிஷன் நடத்திய விசாரணை அறிக்கையில் பதினேழு பேரும் தாமிரபரணி ஆற்றில் மூழ்கியே இறந்தனர் என்று கூறி இந்த அப்பாவி மக்களின் இறப்பிற்கு துரோகம் செய்தது.
இந்த பதினேழு பேரோட உயிரிழப்பு மட்டும் கிடையாதுங்க. என்ன கேட்டால் நீங்கள் அந்த காடுகளை அவங்க வந்து தேயிலை தோட்டங்களாக மாற்றுறாங்களா, செப்பனிடுறாங்கல்ல, அப்போ எவ்வளோ பேர் உயிரிழந்திருப்பாங்க? அதுக்கெல்லாம் என்ன என்ன இப்போ இப்போல்லாம் இன்சூரன்ஸ் இருக்குது, இப்போ தொழிலாளர் அமைப்பு இருக்குது, அப்படிலாம் இல்லை. எவ்வளவு உயிர்கள், மனித உயிர்கள் வந்து வந்து இறந்து போயிருக்கோம், எவ்வளோ பேர் ஊனமுற்றவர்களாயிருப்பாங்க, எவ்வளோ பேர். நாங்கள் இப்போ போகும்போதே பூச்சி அந்த தேயிலை காடுகளுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட வண்டு இருக்கும். அந்த வண்டு வந்து காலில் கடிச்சிருச்சு அப்படின்னா அதனால உண்டாகிற அலர்ஜி வந்து பிளட்டில் கலந்து அவங்க நீ அவங்க வாழ்நாள் முழுக்கவே வந்து அந்த அலர்ஜி இருக்குமாம்.
அந்த இழப்பை வந்து நீங்கள் எதை வச்சு நீங்கள் ஈடுகட்ட முடியும், அதை எப்படி கணக்கிடுறதுன்னே எனக்கு தெரியல. ஆனால் அந்த உயிர் தியாகம், அந்த உயிர் இழ அந்த உயிரை தியாகத்துக்கு வந்து ஒரு நியாயம் இல்லாமல் போயிடக்கூடாது அப்படிங்கிறத வந்து, ஏன்னா இது அப்போவும் திமுக அரசில் தான் நடந்துச்சு, கவர்மெண்ட்டில் தான் நடந்துச்சு. ஸோ அந்த வரலாறையும் வந்து கருத்தில் கொண்டு தான் இதை வந்து இதுக்கான நீதியை வந்து அரசாங்கம் அளிக்கணும் அப்படிங்கிறது.